வாயில் குச்சி வச்சிருக்கு பாருங்கள். கூடு கட்டுறதுக்கு குச்சி சேகரிக்குது காகம். சீக்கிரம் கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்சு பொரிக்க போகுது. அதனால் அது குச்சியை தூக்கிட்டு வாயில் கவ்வி இருக்கு, கீழே போடுது. அதை வாயில் கொண்டு போகிறதுக்கு அதுக்கு இன்னும் கரெக்டாக வாயில் அது ஃபிட் ஆகலை. ஸோ அதான் மாற்றி மாற்றி தூக்கி தூக்கி பார்த்துட்டு பறக்கிறதுக்கு ரெடியாக போகுது. என்ன அதுக்கு வாயில் செட் ஆகலை. ஆமாம், இன்னும் பறக்கலை, பறந்துடுச்சு.